வணக்கம். Nanjil Prema Samayalukku உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி வந்து நாஞ்சில் நாட்டு கூட்டாஞ்சோறு செய்ய போகிறேன். இது எங்கள் அம்மா கிட்ட இருந்து நான் படிச்சுக்கிட்டேன். இதை இப்போ உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். ஒரு ஆளாக்கு அரிசி, முக்கால் ஆளாக்கு துவரம்பருப்பு, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து, தக்காளி ஒன்று. நான் வந்து நாட்டு காய்கறி எடுத்திருக்கேன். வாழைக்காய், கத்திரிக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் எல்லாம் கலந்து நறுக்கி எல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையும் கழுவி நான் வச்சுருக்கேன். மசாலா தேவையானதெல்லாம் பார்க்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு மூணு டீஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ரெண்டரை டீஸ்பூன் வத்தல் பொடி, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காவோட அரைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சம் காயப்பொடி, தாளிக்கிறதுக்கு ரெண்டு வரமிளகா. இப்போ நமக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு நல்ல மிளகு, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கலாம். நான் வந்து புளி பேஸ்ட்டு வச்சுருக்கேன். உப்பு தேவைக்கு, எண்ணெய் தேவைக்கு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், இந்த வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி. இப்போ காய்கறி, இப்போ இந்த கீரையை போட்டுடலாம். உங்களுக்கு மாங்காய் இருந்தால் கூட மாங்காய் போட்டிங்கன்னா புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். உப்பு தேவைக்கு உப்பு. நம்ம இந்த கூட்டாஞ்சோறுக்கு உப்பு, புளி, காரம் எல்லாம் கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் புளி விட்டுக்கிறேன். புளி புளி பேஸ்ட் போட்டுக்கிறேன். ஆறு கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா இது வந்து இந்த கூட்டாஞ்சோறு வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி அரிசியும் பருப்பு நான் கழுவி கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை போட்டுடலாம். கொஞ்சம் காயப்பொடி. இப்போ நான் வெயிட் போட்டுட்டேன். நாலு விசில் வர்றது வரைக்கும் வச்சுருக்கலாம். தீயை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெயிட்டு நம்ம ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ லூஸாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நம்ம நேரம் ஆக ஆக இது நல்லா இறுகிடும். கூட்டாஞ்சோறு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் அதுக்கு வந்து அப்பளம், இது தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஆனியன் சேலட் வச்சுருக்கேன். நம்ம ஊறுகாய் இது வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.